ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் கடாரங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கடாரங்காய் வந்து நல்ல பித்தத்துக்கு ரொம்ப நல்லது, பசியை தூண்டும், தயிர் சாதத்துக்கு சூப்பர் காம்பினேஷன் இது. இந்த ஊறுகாய் நல்ல டேஸ்ட்டாக வாய்க்கு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஊறுகாய் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் பழுத்த பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. கடாரங்காய் கொஞ்சம் மஞ்சளாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. அதை இந்த அளவுக்கு பீஸ் பீஸாக துண்டம் துண்டமாக கட் பண்ணிக்கணும், சின்ன சின்ன துண்டமாக. நான் வந்து ரெண்டு கடாரங்காய் அளவுக்கு இப்போ ஊறுகாய்க்கான அளவு தான் சொல்ல போகிறேன். அந்த ரெண்டு கடாரங்காவை நல்லா அலம்பிட்டு தொடச்சிட்டு இந்த அளவுக்கு நறுக்கி வச்சுக்கணும். நீங்கள் ஒன்று தான் போட போகிறீங்கன்னா இதில் பாதி அளவு போட்டுக்கோங்க எல்லாமே. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கடாரங்காய் துண்டத்தை எல்லாத்தையும் ஒரு ஈரம் இல்லாத ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஈரம் இருந்ததுன்னா வீணாக போயிடும். அகலமான பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியை போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை புடி அளவுக்கு போட்டுன்ருக்கேன். ஒரு கிடாரங்காய்க்கு முக்கால் புடிங்கிற அளவுக்கு போட்டுன்ருக்கேன். அதே மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. வேணுன்னா அப்புறமா கூட உப்பு சேர்த்துக்கலாம். ஒரேடியாக போட்டால் ரொம்ப உப்பாகிடும். அதனால் ஒன்றரை புடி அளவுக்கு போட்டுக்கலாம். உப்பை போட்டுட்டு நல்லா நாலா பக்கமும் அதை கலரி விடணும். கரண்டி காம்பால் கலரினாலும் சரி, இல்லைன்னா நல்லா குலுக்கி குலுக்கி விடுங்க. நான் ஒத்த கையில் ஃபோன் வச்சுட்டுருக்கிறதுனால கரண்டி காம்பால் கலரி விடுறேன். ஏன்னா ரெண்டு கையாலையும் நல்லா குலுக்கி விட்டுட்டோன்னா உப்பு நாலா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிடும். இது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா ஊறித்துனா நல்லா இருக்கும். தினமும் காலம்புற ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை குலுக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு வாணலில் அடுப்பில் போட்டுட்டு ஒரு நூறு மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எந்த ஊறுகாயாக இருந்தாலும் நல்லெண்ணெயில் பண்ணுறதே தான் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி போடலாம். பெருங்காயம் நல்லா தாராளமாக போடணும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடணும். கட்டி பெருங்காயமாக இருந்தால் ஒரு அரைநெல்லிக்காய் சைஸுக்கு போட்டுக்கலாம். நல்லா பெருங்காயமும் பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு காரப்பொடியும் அந்த எண்ணெயிலேயே போட்டுடலாம். எண்ணெயிலேயே போட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணிடலாம். அப்போ அந்த எண்ணெயில் நல்லா காரப்பொடி பொரிஞ்சு பச்சை வாசனை இல்லாமல் நல்லா இருக்கும். இதுக்கு தேவையான அளவு காரப்பொடி ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு கடாரங்காய்க்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரப்பொடி போட்டுக்கணும். அப்போ தான் அந்த புளிப்புக்கு ஏற்ற உரப்பு இருக்கும். ஸ்டவ்வை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். காரப்பொடி போட்ட உடனே அடுப்பு எரிய வேண்டாம். அடுப்பு எரிஞ்சதுனாக்கா பொடி தீஞ்சு கலர் மாறிடும், ஊறுகாயோட கலர். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற கடாரங்காயை எடுத்து அந்த வாணல்லையே போட்டு நாலா பக்கமும் நல்லா காரம் படுற மாதிரி பெரட்டி விட்டுற வேண்டியது தான்.
அவ்வளோதான், இந்த ஊறுகாய் இப்போ ரெடி ஆகிடுது. இதுக்காக ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம். லாஸ்ட்டாக ஒரு இலுப்பக்கரண்டியை அடுப்பில் போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ரெண்டையும் போட்டு எண்ணெய் விடாமல் அதை நல்லா பொரிச்சுக்கணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அதை எடுத்து பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த ஊறுகாயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கடையில் போய் அதிக காசு கொடுத்து வாங்காமல் நம்மளே வீட்டில் ஈஸியாக பண்ணிடலாம். எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம். இதில் ஒரு ரெண்டு நாளைக்கு வெயிலில் வச்சு வச்சு எடுத்தோன்னா ஈரம் படாமல் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா ஒரு வருஷம் ஆனால் கூட வீணாக போகாது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்க. இது தயிர் சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும் இந்த ஊறுகாய். உடம்புக்கும் நல்லது, நல்லா வாய்க்கும் ஆரோக்கியமாக இருக்கும், பசியை நல்லா தூண்டும். கடாரங்காய் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.